bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன கமல் சார் படுபாவிங்க உங்களை இப்படி வச்சு செஞ்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எதற்காக இப்படிப்பட்ட ஒரு ப்ரோமோ வந்தது அண்ட் சேது அண்ணா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற எல்லாத்தையும் செய்வாரா, இல்லை அவருக்கு இருக்க போகிற ப்ராப்ளம்ஸ் என்ன அண்ட் கண்டஸ்டன்ஸ்க்கு இருக்க போகிற சேலஞ்சஸ் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சீனை என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டீசரோட கண்டினியூஷன் தான் இந்த ப்ரோமோ எடுத்திருக்காங்க. லைக் அவர் வந்து அந்த கோட் ஷீட்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபேஷன் டிசைனர் வந்துட்டு சொல்கிறாரு, சார் பர்ஃபெக்டாக இருக்குது சார் உங்களுக்கு இது அப்படின் போது ஜஸ்ட் நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கான பர்ஃபெக்ட் ஹோஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்றது ஆப்வியஸாக அதை நானுமே ஒத்துக்கிறேன். ஸோ கமல் சாரை விட ஒரு பர்ஃபெக்டான ஹோஸ்ட்டாக தான் நான் சேது அண்ணாவை பார்க்குறேன். ஸோ டெஃபினட்டாக அது ஓகே. அதுக்கப்புறம் அவர் காரில் போயிட்டு இருக்கும்போது அவரோட டிரைவர் சொல்கிறார் இல்லையா, சார் இப்படி கார் வளம் போனால் பத்தாது ஊர் வளம் போகணும் அப்படின்றது வந்துட்டு நீங்கள் சும்மா கேஷுவலாக ஒரு விஷயத்த மேலோட்டமாக பார்க்குறத விட கிரவுண்ட் லெவலில் இறங்கி அதுக்கு மக்களோட கருத்து என்ன அப்படின்ற ஃபீல்டு ஒர்க் நீங்கள் பண்ணணும். ஸோ ஒரு bigg Boss ஹோஸ்ட் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றதுக்கான விஷயங்கள் காட்டியிருக்காங்க. அதில் வந்து இந்த ஒரு ஜாகிங் போகிறதாகட்டும், இல்லை இந்த காய்கறி வாங்கும்போது அந்த அக்கா பேசுகிறதாகட்டும், பஸ்ஸில் சீட்டு கொடுக்கறது, ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஜென்ரலான நம்ம ஆடியன்ஸ் மைண்ட் செட்டு தான். லைக் இந்த குரூப்பிசம் பண்ணுறவங்கெல்லாம் ஓட விடுங்க சார், நல்ல விஷயங்களை பார்த்து அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் முன்னாடி நடிப்பானுங்க, அவனுங்களே போன சீசன்லலாம் சொன்னாங்க, மாயா பூர்ணிமாலாம் அதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, நாங்கள் வீக் டேஸ் ஆனால் வம்பு பண்ணுவோம், வீக்கெண்ட் ஆச்சுன்னா சார் சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன் சார் இப்படின்னு நடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னாங்களே. ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. அப்புறம் இந்த லேடிஸ் அப்படின்றதுக்காக பாவ பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம கமல் சார் அதை தான் பண்ணார், அதோட யுக்தியே அப்படிதான். பெண்களுக்கு ஒன்று அப்படின்னா நான் பொங்கி எழுந்துருவேன், அதோட அரசியலுக்காக அவர் பயன்படுத்தினார், விமன் கார்டு அவர் யூஸ் பண்ணாரு. லைக் நான் விமனுக்காக சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்றதாகட்டும், இல்லைன்னா வந்து அரசியல்வாதி நம்ம ரெண்டு பேரும் ஒரே இனம், என் இனம் பண்ணி அப்படின்றதுக்காக 6th சீசன்ல நம்மளோட விக்ரமனை சப்போர்ட் பண்ணுது. ஸோ இப்படி ஒரு சார்பை எடுக்காதீங்க சார். ஒரு பெண்கள் இல்லை உங்களுக்கு அவங்க வேண்டியவங்க இப்படின்றதுக்காகலாம் ஒரு சார்பை எடுத்து இந்த ஃபேவரட்டிசம்லாம் காட்டாதீங்க. எது வந்து இந்த பாவம் பார்க்கறது அதெல்லாம் இந்த பஸ்ஸோட நிறுத்திக்கோங்க, வெளியெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கும், உங்களுக்கு மாயாவை பிடிக்கும் அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு கொஞ்சிக்கோங்க, அதெல்லாம் இங்கே காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. எஸ் நைஸ், அதெல்லாம் ஓகே தான். மக்களோட மைண்ட் செட் மாதிரி தான் இருந்தது. லைக் நாங்கள் வந்து உங்களோட மக்கள் பிரதிநிதியாக பார்க்குறோம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நியூட்ரலாக இருக்கணும், யாருக்கிட்டையும் ஃபேவரட்டிசம் காட்டக்கூடாது, நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி பாருங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் அதை விட்டு இந்த ஃபுட்பாலில் வந்துட்டு அந்த சின்ன பசங்க ஃபுட்பால் விளையாடும் போது இந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியுமா, இல்லைன்னா இந்த மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு இருக்கணும், வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவலன்னு இருக்கக்கூடாது இப்படின்றதெல்லாம் ஒரு பர்சனல் அட்டாக், நம்ம கமல் சார் அட்டாக் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த ஃபுட்பால் விளையாடுறாங்களே அந்த குட்டி பசங்க, அதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அதில் ஒரு பையன் சொல்லுவான் வர்மா பாஸ் பண்ணடா பால அப்படின்வான். ஸோ இதை நீங்கள் விஜய் வர்மாவாக பார்த்தா விஜய் வர்மா, பிரதீப் ஆண்டனியா பார்த்தா பிரதீப் ஆண்டனி. ஏன்னா விஜய் வர்மா வந்து பிரதீப் ஆண்டனியை போட்டு அப்படி அடித்ததுக்கு நம்ம எல்லாரும் சொன்னோம் ரெட் கார்டு கொடுத்து அவனை வெளியே அனுப்பணும்னு. பட் அவனை எல்லோ கார்டு ஒரு வார்னிங் கொடுத்து உள்ளே வச்சுருந்தீங்க. ஆனால் பிரதீப் ஆண்டனிக்கு விமன் சேஃப்டி, அவனா இருந்தால் விமன் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி எல்லோ கார்டு கொடுத்து வார்னிங் கொடுக்க வேண்டியவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனீங்க. ஸோ யாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், யாருக்கு எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படின்ற டிஃபரன்சேஷன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியலனா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ஒரு பச்சை பிள்ளைய வச்சு கமல் சார் அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னா இந்த பஞ்சாயத்து எப்படி நடந்துச்சு அப்படின்னா, சேனலுக்கும் நல்லா தெரியும், போன சீசனில் வந்து இனிஷியல் டேஸில் எவனுமே ஒழுங்காக விளையாடல, பிரதீப் ஆண்டனியால தான் நமக்கு டிஆர்பி ஏறுது அப்படின்றது சேனலுக்கும் தெரியும். ஸோ பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுக்க வேண்டாம்ன்றது சேனல் சைடில் எடுத்த டெசிஷன். பட் கமல் சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவரோட ஈகோ அந்த இடத்துல தடுத்ததுனால பிரதீப்புக்கு ரெட் கார்டு தான் கொடுக்கணும் அப்படின்னாரு. அண்ட் வைல்ட் கார்ட்லையும் பிரதீப் எடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அண்ட் பிரதீப்பும் அதை வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிட்டார். ஸோ சேனல் சைடில் டிஆர்பிக்காக பிரதீப்பை கொண்டு போகணும்னு நினச்சாங்க, அதை கமல் சார் அப்போஸ் பண்ணார் இல்லையா. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை மனசில் வச்சு தான் இங்கே கமல் சாரை பங்கமாக சின்ன பையனை வச்சு கலாய்க்க வச்சுட்டாங்க. அண்ட் அடுத்ததாக வந்து இந்த மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு இருக்கணும், வளவலன்னு அந்த பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பஜ்ஜிக்காரமா சொல்கிறாங்க இல்லையா. எஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும் கமல் சார் வளவள வளவலன்னு யோ என்னையா சொல்ல வர ஆண்டவரே ரொம்ப நேரம் பேசுறீங்க புரியவே இல்லையே அப்படின்ற அளவுக்கு தான் அவர் பேசுவார். அப்படி இல்லாமல் நம்ம சேதுண்ணா ஸ்டைலில் நெருக்குன்னு 4 கேள்வி கேட்டுருங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. எஸ், இதை எல்லாமே கமல் சாரை டார்கெட் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் ஒரு 2 சீசனாகவே வந்து மனுஷன் ஒன்றுமே பண்ணலை, ஒரு ஹோம்ஒர்க்கும் பண்ணாமல் சும்மா அங்கே வந்து ஏதோ கதை அடிச்சு விட்டுட்டு இருந்தார். அண்ட் இந்த ரெட் கார்டு இஷ்யூ பயங்கர இஷ்யூ ஆச்சு. ஸோ சேனல் சைட்டில் என்ன பண்ணிருக்கணும், உங்கள் டிஆர்பிக்கு பிரதீப் வேணும், அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் அன்றைக்கே அதை அவர்கிட்ட பேசி அவரை கன்சோல் பண்ணியிருக்கணும். பட் அதெல்லாம் விட்டுட்டு அன்னைக்கெல்லாம் கமல் சார் எங்களோட பேக் போனே நீங்கள் தான் அப்படின்ற அளவுக்கு தூக்கி வந்துச்சுட்டு இன்னைக்கு திடீர்னு அவர் வேற ஹோஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக கமல் சாரை போட்டு இப்படி பொல பொலன்னு பொழந்துட்டீங்களேன்ற மாதிரி தான் இருந்தது. Okay, coming back to the promo. இப்படி எல்லாரும் கொடுக்குற அட்வைஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். ஈவன் அவரோட அசிஸ்டன்ட் கூட சார் வீக்கெண்டில் ஒரு மாதிரி இருப்பானுங்க, வீக் டேஸில் ஒரு மாதிரி இருப்பாங்க, நம்பிடாதீங்க சார் அப்படின்ற அட்வைஸ்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சேதுன்னு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு. எஸ், நீங்கள் சொன்ன அத்தனை விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஹோஸ்ட்டாக எந்தெந்த விஷயங்கள் எந்த மாதிரி பார்க்கணும்னு மக்களாகிய நீங்கள் சொல்கிறத மக்கள் செல்வனாகிய நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு தான் அந்த ஸ்டேஜில் ஏறுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த மாசான டயலாக் இருக்கு இல்லையா, மேடையில் ஏறணும் அப்படின்னா களத்தில் இறங்கணும், களத்தில் இறங்கி இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்காரு. எஸ், நான் இந்த பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக நான் நிற்கணும் அப்படின்னா முதல்ல மக்கள் மனநிலை என்னவா இருக்குது அப்படின்ற விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கணும். இந்த இலக்கு, இந்த பிக் பாஸோட இலக்கு என்ன, இந்த ஷோ எதை வச்சு மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நானும் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பையும் நான் கொடுப்பேன். ஏன்னா 2 சீசனாக வந்து கமல் சார் எந்த ஒரு எபிசோடும் பார்க்காம சும்மா அவங்களுக்கு கொடுக்குற கண்டென்ட்டை மட்டும் பேசினார். அது பல எபிசோடில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பட் நான் அப்படி இல்லாமல் கடின உழைப்பு போடுவேன் கண்டிப்பாக இந்த ஷோக்காக. மக்களாகிய உங்களோட கருத்துக்களை கேட்டு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி நான் இங்கே வீக் டேஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க, வீக்கெண்டில் அவங்க எப்படி நடித்தாலும் வீக் டேஸில் அவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மக்களாகிய நாமளை சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றதுக்காகவே ஒரு ப்ரோமோ எடுத்திருக்காங்க.
எஸ், நம்மளோட குரலா, மக்களோட குரலா மக்கள் செல்வன் இருப்பார் அப்படின்னு சொல்ற எல்லாமே சூப்பர். கமல் சாரை பொழந்தது மட்டும் ஏன்டா அதை இப்போ பண்றீங்க, அன்னைக்கே பண்ணிருக்கலாம் தானேன்ற மாதிரி இருந்தது. அண்ட் சேதுன்னா இந்த ப்ரோமோல நம்மகிட்ட கன்வே பண்றதும் அதுதான், உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நான் ஃபுல்ஃபில் பண்ணுவேன். பட் இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கமல் சாரோட இந்த சின்ன சின்ன போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ரெட் கார்டு, இந்த வாழைக்காய் பஜ்ஜி, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து இவன் என்ன பண்ணாலும், சேது என்ன பண்ணாலும் கமல் அளவுக்கு வருமா, கமல் இல்லாம 3 வாரம் இவன் தாங்குவானா அப்படின்னு கலாய்க்கிற டோன்ல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல கமல் சாரோட ரெஃபரன்ஸ் இல்லாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவரை விட நீ என்ன பெரிய ஆளா, அவரை விட நீ பெருசா பண்ணி கிழிச்சிருவியா, அவனால ஒரு மாசம் தாக்கம் பிடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கோபத்தை தூண்டுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. அண்ட் இந்த புள்ளி கேங் இருக்காங்க இல்லையா, என்ன ஆட்டம், வாய் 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 இல்லைன்னா அதுங்களெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். ஏன்னா அந்த bigg Boss கொண்டாட்டம் நடக்கும்போது கூட மாயா குரூப் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஹே நாங்கள் புள்ளி கேங் அப்படின்னு என்ஜாய் பண்ணவங்களுக்குலாம் செருப்பை சாணியில் முக்கி அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நாம பண்ண தப்புக்கு நமக்கு வக்காலத்து வாங்க வந்தவனையே இந்த போல பொழந்து ஒரு பெரிய மனுஷனே இப்படி அற அறன்னு அரைஞ்சு அனுப்பிட்டாங்களே, நம்ம நிலமெல்லாம் என்ன, மக்களுக்கு நம்ம மேல இருந்த கோபத்தை இன்னும் ஊதி பெருசாக்கிட்டாங்களே அப்படின்னு எல்லாரும் இப்போ கம்முன்னு இருப்பாங்க. ஸோ வரப்போற கண்டஸ்டன்ஸ் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கணும். ஏன்னா இங்க சேனல் சைடில் வந்துட்டு அவங்க டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அப்படி ஒரு பெரிய லெஜெண்ட்டு உங்க கூட இருந்தவரையே இவ்வளோ வருஷம், அதாவது bigg Boss அப்படின்னாலே இரண்டு முகம் தான், ஒரு காயினுக்கு இருக்கிற டூ ஃபேஸஸ் மாதிரி bigg Boss அப்படின்னாலே அந்த பிக் பாஸோட ஒரு கம்பீரமான குரலும் கமல் சாரோட முகம், இது ரெண்டும் சேர்ந்ததான் நமக்கு பிக் பாஸை தெரிஞ்சது. அப்படிப்பட்ட 7 வருஷம் இந்த பிக் பாஸை தூக்கி சுமந்த கமல் சாரையே ஒரு நிமிஷத்துல தூக்கி போட்டுட்டு போறாங்க அப்படின்னா கண்டஸ்டன்டான உங்க நிலைமையெல்லாம் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ கேமுக்கு உண்மையா இருங்க, மற்றவங்களுக்காக நடிக்காம ட்ரூவா இருந்தாலே போதும், மக்களுக்கு உங்களை பிடிக்கும். டிஆர்பிக்காக எதுவும் தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ணி மாட்டிக்காம உங்களோட வேலையை நீங்க பார்த்தாலே போதும். அப்படி இல்லைன்னா டிஆர்பிக்காக சேனல் உங்களை வச்சு செஞ்சிருவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலி என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரோமோ நல்லா இருந்தது. ஏன்னா மக்களாகிய உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவோம் அப்படின்றதுக்காகவே ஒரு ப்ரோமோ எடுத்திருக்காங்க. அதெல்லாம் சூப்பர் தான். பட் ஒரு சில விஷயங்களை தவிர்த்து தான் நல்லா இருந்திருக்கும்ன்றதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.